லிப்ஸ்டிக் பிடிக்காத பெண்கள் இருப்பாங்களா? இப்போ ஒரு குழந்தை, பெண் குழந்தை கிட்ட போய் ஒரு டாய்ஸ் கொடுக்குறீங்க, ஒரு கையில லிப்ஸ்டிக் கிட் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தை லிப்ஸ்டிக் கிட் தான் எடுப்பாங்க. ஏன்னா இது நம்மளுடைய ஜீன், நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டே அப்படிதான். ஸோ லிப்ஸ்டிக் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கிரேஸ் இருக்கும். ஆனா நம்மள நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, எந்த லிப்ஸ்டிக் நமக்கு சூட் ஆகுது, எந்த கலர் ட்ரெஸ்ஸுக்கு எந்த லிப்ஸ்டிக் போட்டால் அழகா இருக்கும் அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. ஸோ அதை பத்தின ஒரு கிளியர் வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லும் பார்க்க போறோம். ஸோ நீங்க இப்போதான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா, I am Sangeetha. So elite trendy ஃபேஷன்ல ஒரு பொட்டிக் கம் டெய்லரிங் பண்ணிட்டு இருக்கேன். ஆன்லைன்ல பண்ணிட்டு இருக்கோம், போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மதுரையில இருக்கு. நம்ம elite trendy fashion channel வந்து full of fashion tips, dressing hacks எல்லாமே இருக்கும். உங்களுக்கும் என்ன மாதிரி ஃபேஷன்னா ரொம்ப பேஷன் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Coming back to the video, எந்த கலர் ட்ரெஸ்ஸஸ்க்கு எந்த கலர் லிப்ஸ்டிக் போடலாம், என்னன்னா எத்தனை லிப்ஸ்டிக் தான் வாங்கி குவிக்கிறது, நமக்கு எந்த லிப்ஸ்டிக் அழகா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 lipstick shade, அந்த 4 இருந்தாலே போதும். மேக்ஸிமம் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா அவுட்ஃபிட்டுக்கும் அந்த 4 லிப்ஸ்டிக் வச்சே நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்னென்ன அப்படின்ட்டு இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னு நான் சொல்றது வந்து ரெட் கலர். ஸோ ரெட் அப்படின்றது வந்து ஒரு யூனிவர்ஸ் கலர் ரெட். ஸோ என்னென்ன ட்ரெஸ்ஸுக்கெலாம் அந்த ரெட் கலர் போடலாம் அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். ஓகே, இதுதான் வந்து ரெட் கலர். எங்கிட்ட இருக்கிற ரெட் கலர் லிப்ஸ்டிக் வந்து என்ன பிராண்ட் யூஸ் பண்ணலாம், எந்த பிராண்ட் லிப்ஸ்டிக் நல்லா இருக்கும், இது வந்து ப்ரொமோஷன் வீடியோவா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எந்த பிராண்ட்லனாலும் வாங்கிக்கோங்க. என்ன நீங்கள் காஸ்ட்லியாக வாங்கினீங்கன்னா லாங் லாஸ்டிங்காக இருக்கும், கம்மி விலைக்கு வாங்கினீங்கன்னா நம்ம அப்படியே சாப்பிட்றதோட சேர்த்து லிப்ஸ்டிக்கும் வாய்க்குள்ளே போயிடும். ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். பட் கலர் எல்லாமே உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ, உங்கள் ஷேடு எது நல்லா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ரெட் கலர் எங்கிட்ட இருக்கிறது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா இதை அப்ளை பண்ணுறப்போ நல்ல ரெட்டாக இருக்கும். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து மெரூன் ஷேடில் இருக்கும். இதுவும் ரெட்டு தான், இதுவும் ரெட்டு தான். ஸோ இந்த காம்பினேஷனில் நீங்கள் எதுனாலும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எது பிடிச்சாலும் ஓகே. இந்த ரெட் என்னென்ன ட்ரெஸ்ஸுக்கெலாம் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெட் ட்ரெஸ்ஸுக்கு red lipstick சூப்பராக இருக்கும். ஸோ என்னென்ன லிப்ஸ்டிக் ஷேடு வாங்குறோமோ அந்த கலர் ட்ரெஸ் இருந்தால் அதை அப்படியே போட்டுக்கலாம். அப்போ ரெட் ட்ரெஸ்ஸுக்கு red lipstick போடலாம். இதை தவிர்த்து பிளாக் ட்ரெஸ்க்கு red lipstick சூப்பராக இருக்கும். You will look hot. பிளாக்குக்கு வந்து red lipstick போட்டிங்க அப்படின்னா. அப்புறம் ஒயிட்டுக்கும் red lipstick சூப்பராக இருக்கும். இது போக நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது golden dresses and silver dress. இந்த மாதிரி ஃபுல் கோல்டன் இல்லைனா full silver, full white, full black and red, இந்த கலர் எல்லாத்துக்குமே இந்த ரெட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா மெரூன் ஷேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெட் ஷேடு வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ் கலருக்கு எல்லாமே சூப்பராக சூட் ஆகும். ஓகே, இப்போ வந்து பியூர் ரெட்டுனா பியூர் ரெட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. இப்போ மெரூன் மாதிரி இருக்குது இந்த ரெட், மெரூனுமே ஒரு ரெட் ஃபேமிலி தான். ஸோ மெரூன் மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸு பாருங்கள், அது பியூர் ரெட் ஷேடில் இருக்கா இல்லை மெரூன் ஷேடில் இருக்கா அப்படின்ட்டு. ஸோ மெரூன் ஷேடில் இருக்குது அப்படின்னா you can go with a maroon lipstick, ஓகேயா? அண்ட் ஆல்சோ க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸுக்குமே வந்து மெரூன் சூப்பராக சூட் ஆகும். ஸோ ரெட் அப்படின்னா பிளாக், ஒயிட், கோல்டன், சில்வர், அப்புறம் ரெட் கலர். மெரூன் அப்படின்னா க்ரீன் அண்ட் மெரூன். ஸோ இது எல்லாமே ரெட் ஃபேமிலியில் ரெட் ஷேட்ஸில் சூப்பராக இருக்கும். அடுத்த லிப்ஸ்டிக் ஷேட் வந்து ரொம்பவே அழகான இந்த பீச் கலர். இந்த பீச் கலர் வந்து இப்போ நல்லாவே ட்ரெண்டில் இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the அட்டையருக்கு இந்த பீச் வந்து செட் ஆகும். இது கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் ஜஸ்ட் பீச்சுன்னு சொல்கிறேன். இது வந்து it's like a brown ஃபேமிலின்னு சொல்லலாம். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இது வந்து எல்லா கைண்ட் ஆஃப் நியூட் ஷேடுக்குமே இந்த பீச் கலர் செட் ஆகும். இதை நீங்கள் லைட்டாக போடணுன்னா சும்மா ஒரு ட்ராப் மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஸ்மெச் பண்ணிங்கன்னா லைட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் அப்படியே டேரெக்டாக அதை அப்ளை பண்ணிங்கன்னா திக்காக இருக்கும். ஸோ இது லைட்டு, இது திக்கு. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி லிப்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த கலரோட திக்னஸ், டார்க்னஸ் தெரியும். பட் ஷேட் இதுதான். ஸோ இந்த பீச் கலர் எதுக்கெல்லாம் போடலாம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் பீச் கலர் ட்ரெஸ்ஸுக்கு நல்லாயிருக்கும். அது போக ஆல் நியூட் ஷேட்ஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஆரஞ்சு கலருக்கு நல்லாயிருக்கும், எல்லோ கலருக்கு நல்லாயிருக்கும், ப்ரௌன் ஷேட், கிரே ஷேட்ஸ் இது எல்லாத்துக்குமே பீச் நல்லாயிருக்கும். ஸோ நான் almost most of the colour வந்து இந்த பீச் வந்து எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். நம்மளால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் நிறையா ஷேட்ஸ் இருக்குது. ஸோ நான் இந்த ஒரு ஷேட் தான் வச்சுருக்கேன். நான் இதை என்ன பண்ணுவேன், சில ட்ரெஸ்ஸஸ்க்கு லைட்டாக போடுவேன், சில ட்ரெஸ்ஸஸ்க்கு டார்க்காக போடுவேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம டார்க்கு லைட்டு குவான்டிட்டியை மட்டும் மாற்றிக்கிட்டா போதும். அண்ட் இந்த ஷேடு ஒன்று நம்மக்கிட்ட இருந்தால் போதும். மோஸ்ட் ஆஃப் the ட்ரெஸ்ஸஸ்க்கு நம்ம இதையே போட்டுக்கலாம். அடுத்த ஷேட் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க். பிங்க்கில் வந்து நமக்கு லிஸ்ட் ஆஃப் ஷேட்ஸ் நிறையா இருக்கும். அதில் நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதை வந்து லைட்டாக போட்டால் லைட்டாக இருக்கும், திக்காக போட்டால் திக்காக இருக்கும். ஸோ இது ஒரு பிங்க்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா இதை விட லைட்டு, அந்த பட்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி. அப்போ நீங்கள் உங்களோட ட்ரெஸ் பார்த்துக்கோங்க. பிங்க் ரொம்ப லைட் பிங்காக இருக்குது அப்படின்னா இதை ரொம்ப லைட்டாக நீங்கள் போட்டிங்கனாலே போதும். இல்லை கொஞ்சம் டார்க் பிங்காக இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் டார்க்காக போட்டிங்கன்னா போதும். ஸோ எல்லாமே எவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் போடுறீங்கன்றதை பொறுத்து தான் இந்த பிங்க் இருக்குது. இந்த பிங்க் ஷேட் வந்து அஃப்கோர்ஸ் பிங்க் ட்ரெஸ்ஸுக்கு சூப்பராக பொருத்தமாக இருக்கும். அது போக blue colour, all kind of blue, இது it is a dark blue, sky blue, peacock blue, என்ன ப்ளூவாக வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த பிங்க் வந்து சூப்பராக இருக்கும். எப்படி ரெட்டு வந்து மஸ்ட் ஹேவோ அந்த மாதிரி இந்த பிங்க் ஷேட் வந்து மஸ்ட் have.
உங்ககிட்ட நிறைய பிங்க் ஷேட்ஸில் வேணும்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பட் இந்த ஒரு ஷேட் இருந்தால் போதும். இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, உங்களுடைய மோஸ்ட் ஆஃப் the அவுட்ஃபிட்டுக்கு இது செட் ஆகிடும். மெயினாக வந்து blue family and pink family, இது ரெண்டுத்துக்குமே இந்த பிங்க் இருந்தால் போதும். இதர் நீங்கள் பிங்க்லேயே ராணி பிங்க் இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது. ஸோ எல்லா பிங்க்குக்கும் நீங்கள் இதை வச்சு குவான்டிட்டியை மட்டும் கூட குறைச்சி அந்த மாதிரி போட்டு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். So this is a super shade.